காரம் போட்டு அப்புறமா ம் காரம் போட்டு எண்ணெயில் இந்த மாதிரி வதக்குனா அந்த காரம் ஸ்மெல் போயிடும்.
ஆமா.
தக்காளி நல்லா ஜூஸாக சூப்பராக இருக்குது. இந்த பச்சை மிளகாயெல்லாம் குழம்பு சாப்பிடும்போது கடிச்சிட்டு சாப்பிட்ணும்.
ம்.
பூண்டு பூண்டு போட்டோம், இஞ்சி போட்டோம், சூப்பராக இருக்கும்.
இஞ்சி. ம்.
இந்த மாதிரி பண்ணால் கிளைமேட்டு மழை வரும்போது இந்த குளிர் காலத்தில் நல்லா இருக்கும். இப்போ ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணணும். அவ்வளோதான். ரெண்டு எலுமிச்சை சைஸு, சின்ன சைஸு, ரெண்டு எலுமிச்சை சைஸு பழமும் புளி எடுத்துன்னு இருக்கிறேன்.
புளி.
ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அந்த இதெல்லாம் எடுத்துடணும்.
வச்சு. ம். ம். பல்பெல்லாம் எடுத்துக்கணும். ஜூஸ் மட்டும்தான்.
ம் ஜூஸ் மட்டும்தான். அது அதாகனே இருக்கட்டும். இது நம்ம வந்து ரெடி ஆகலாம்.
ம்.
நல்லா அந்த பல்பெல்லாம் எடுத்துட்டேன்.
ம்.
ஆனால் கூட இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கணும். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு விட்டுடணும். நம்ம கையில் எவ்வளோ எடுத்தாலும் இந்த மாதிரி இருக்கும். இது எடுத்துடணும், அது விடக்கூடாது.
ம்.
ஒரு டம்ளர் தண்ணி,
செகண்ட்.
ரெண்டாவது டம்ளர் தண்ணி, அவ்வளோதான் போதும். நல்லா கலய வைக்கணும். தண்ணி ஊற்றிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ கன்சிஸ்டன்சி எவ்வளோ பேருக்கு பண்ணுறீங்க எல்லாம் பார்த்துட்டு தண்ணி ஊற்றணும்.
ம்.
நான் ரெண்டு கிலோ மீன் எடுத்தேன்.
ம். ம்.
இந்த ரெண்டு கிலோ மீனுக்கு இவ்வளோ தண்ணி.
ம்.
கொஞ்சம் நல்லா கொதி வரணும்.
மீன் போட்டது பிறகு பத்தே பத்து நிமிஷம் தான்.
ஆமாம், ஏன்னா மீன் வந்து சாஃப்டாக இருக்கணும் இல்லையா?
ம்.
ஸோ அதனால தான் நம்ம வெங்காயம் போடும்போது உப்பு போட்டோம், இப்போ போடணும்.
ம். ம்.
பிஸ்மில்லா
ம்.
பிஸ்மில்லா,
போதும்.
அவ்வளோதான்.
ம்.
நல்லா கலய வைக்கணும். உப்பு போட்டு நல்லா கலய வைக்கணும். உப்பு அதிகமாக போடக்கூடாது, எப்போவுமே கம்மி போடணும்.
ம்.
கம்மி போட்டுட்டு குழம்பெல்லாம் ஆன பிறகு நம்ம வந்து கம்மி ஆயிடுச்சுன்னா சால்ட்டு போட்டுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனால் உப்பு அதிகமாக போட்டோமோ நினச்சிக்கோ, அதுவால் தான் சாப்பிடவே முடியாது.
அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது.
இந்த
கருவேப்பிலை கொஞ்சம் மல்லி. மல்லி இல்லாம மீன் குழம்பு பண்ணலாமா?
பண்ணவே கூடாது. அந்த குழம்புல நம்ம வந்து குழம்பு ஆஃப் பண்ணும்போது, ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது எடுத்தோம்னா நினச்சிக்கோங்க, அப்போ போடுவாங்க மல்லி.
ம். ம். ஆமா.
அப்படி போட அப்படி சாப்பிடலாம். ஆனால் குழம்புல நல்லா கொதிச்சிச்சு நினச்சிக்கோ, கறிக்குள்ளே மல்லி நல்லா ஸ்மெல் நல்லா வரும், நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். வாரம் அப்படியே தெரியும்.
ம் அதனால தான், ஆமாம், அதனால தான் மல்லி நான் போட்டேன்.
இந்த கொதிக்கும் போதே. ம்.
நல்லா கொதிக்கணும். நல்லா குக் ஆயிடுச்சு.
ஒரு நிமிஷம்.
ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு இல்லை, கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து இது மாதிரி கொஞ்சம் திக்காக வந்துச்சு.
ஆமா. திக்கா வந்துச்சு.
அவ்வளோ திக்காக வரல, காரம் கொஞ்சம் தான்.
ம்.
ம் இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வந்து காரம் பத்தலைன்னா உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். காரம் உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது.
ம்.
ஸோ நம்ம வந்து அடியில் வந்து தலை தான் போடணும். தலை
ம். ம்.
தலை போட்டு அடியில் நல்லா குக் ஆகும். அதனால தான் வந்து நல்லா நடு பீஸ் நல்லா க்ளீன் பண்ணிட்டு வச்சுன்னு இருக்கிறேன்.
நடு பீஸ்.
ஏய் இது பாரு, இது தெரியுது.
அவர் வர வைக்க மாட்டார். ம்.
நடு பீஸ் எல்லாம் அப்பாக்கு,
தலை எனக்கு.
தலை கூட அப்பாவுக்கு தான், எல்லாமே அப்பாவுக்கு தான்.
ம்.
வால் மட்டும் அப்பாவுக்கு வச்சுட்டு நான் சாப்பிடுவேன். அல்ல வால் எனக்கு, தலை நடு பீஸ் அப்பாவுக்கு.
ம்.
வாலு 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 வாலு.
ம்.
நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுன்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
மீன் போட்டு ஒரு பத்தே பத்து நிமிஷம் தான் இருக்கணும்.
ம்.
பத்து நிமிஷம்ல ஹை ஃப்ளேமு, பத்து நிமிஷம்ல லோ ஃப்ளேமு. இப்போ நம்ம
அது உள்ள தரணும்.
உள்ள தள்ளணும். ஏன்னா இப்போ தானே போட்டோம் மீன், ரொம்ப கட்டியாக தான் இருக்கும்.
ம்.
எப்பவுமே மீன் குழம்புக்கு எண்ணெய் இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி கலவை வைக்கணும். பிஸ்மில்லா மிக்ஸ் பண்ணலாமா? சும்மா இதில் வந்து பெல்ட் இல்லை, அப்புறம் இது விசில் இல்லை, சும்மா அப்படி போடலாம்.
ம். விசில் இல்லை.
மேலே தான் சும்மா வைக்கணும், அவ்வளோதான்.
ஃப்ளேமு.
ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம்.
ம்.
சுவையான மீன் குழம்பு bigginers ரொம்ப ஈஸியான ப்ராசஸில் இருக்குது.
ஈஸியாக தலை.
ஓகே,
இந்த மாதிரி இருந்தால் idli, dosa, chapati.
Please subscribe.